ராமநாதபுரம் அரசு கல்லூரி வளாகத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேதுபதி அரசினர் கலைக்கல்லூரி வளாகத்தில் இருந்த முட்புதரில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனால் வகுப்புகளில் இருந்து மாணவ மாணவிகள் பதறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். கல்லூரி நிர்வாகம் அளித்த தகவலின் பேரில் அங்கு வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதனையடுத்து N C C மாணவர்கள் தீயணைப்பு வாகனம் வரும் முன்பாகவே துரிதமாக செயல்பட்டு தண்ணீரை கொண்டு வந்து ஊற்றி கடும் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனையடுத்து அனைவரும் மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
மேல ரொம்ப தூக்காடா, கீழே. மேல தூக்குனா ஆகாதுல்ல.